الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: هو سماكم المسلمين. وقال آية أخرى: إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக நாம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் நம்முடைய துவாக்களையும் நம்முடைய எண்ணங்களையும் சமுதாயத்தினுடைய ஒற்றுமையினுடைய அவசியத்தையும் அல்லாஹ் நாம் எல்லோருக்கும் அந்த வழியையும் தந்தல் புரிவானாக. இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதிலிருந்தும் முஸ்லிம் சமுதாயத்தை அல்லாஹ் காத்து அருள் புரிவானாக. இதுபோன்று அடிக்கடி நிகழக்கூடிய சமுதாயத்தினுடைய ஒடுக்குமுறைகளை விட்டும் முஸ்லிம் சமுதாயத்தையும் உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும், குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. அன்பானவர்களே, இந்த ஜும்மாவினுடைய தலைப்பு உரிமை களத்தில் நாம் எல்லோரும் ஒன்றிணைவோம் என்கிற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன்.
இன்றைய காலகட்டம் ஒற்றுமையோடு எல்லோரும் ஓரிடத்திலே முஸ்லிம் சமூகம் என்கிற ஒரு அணையிலே ஒன்று திரண்டு நம்முடைய உரிமைகளையும் பெற்றுக்கொள்ளுதல், நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்தும் ஒடுக்கப்படும் நிலையிலிருந்தும் நம்முடைய சட்டங்களை நாம் சுயமாக சுதந்திரமாக செய்வதற்குரிய உரிமைகளை முழுமையாக பெற்றிடவும் இந்த காலகட்டம் ஒரு கட்டாயமான நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உரிமைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டு கொண்டிருப்பதற்கு காரணம் நாம் முஸ்லிம் என்பதிலே ஒன்றிணையாமல் இருப்பதுதான். அன்பானவர்களே, முஸ்லிம் சமூகத்தை போன்று மிகப்பெரிய ஆட்சியையும் நீண்டகால ஆட்சியையும் நீண்ட தூரமான ஆட்சியையும் பெற்ற சமூகம் உலகத்திலேயே கிடையாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் முஸ்லிம் சமூகம் ஆட்சியின் கீழ்தான் இந்த உலகம் இருந்தது. இந்த உலகத்தை ஆண்ட முஸ்லிம் சமூகத்தை போன்று உலகத்தில் எந்த சமூகமும் ஆட்சி செய்யவில்லை. இது வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நிகழ்வு. ஹலீஃபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சில நாடுகள் கைப்பற்றப்பட்டது இஸ்லாமிய ஆட்சியின் கீழ். அதற்கு பின்னால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் சில நாடுகள் இஸ்லாமியினுடைய ஆட்சியிலே வந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் பல தேசங்கள் இஸ்லாத்தினுடைய ஆட்சியிலே வந்தது. அதற்கு பின்னால் ஹுலஃபாய ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய ஹலீஃபாக்களுடைய காலத்திலே நிறைய ஆட்சிகள், தேசங்கள் எல்லாம் இஸ்லாத்தினுடைய சட்டத்தின் கீழ், இஸ்லாத்தினுடைய ஆட்சியின் கீழ் தான் அமைந்திருந்தது. அதற்கு பின்னால் அப்பாசியாவுடைய காலம், முவியாவுடைய காலம், இப்படியாக எல்லா காலத்திலும் கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்தி முன்னூறு வருடங்கள் இஸ்லாத்தினுடைய ஆட்சி தான் உலகத்திலேயே இருந்தது. ஆகையினாலதான் இன்றைக்கு வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை, முஸ்லிம்கள் ஆட்சி செய்ததை போன்று வேற யாரும் ஆட்சி செய்வதற்கு முடியாது. கிறிஸ்தவர்களோ யூதர்களோ அல்லது வெள்ளையர்களோ, வெள்ளையர்களுடைய ஆட்சி காலம் கூட வரலாற்றிலே பார்க்கும் பொழுது இருநூறு வருடங்கள் தான். இருநூறு வருடங்கள் தான் வெள்ளையர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் சமூகம் ஆட்சி செய்தது என்பது இந்த உலகத்திலே ஆயிரத்தி முன்னூறு வருடங்கள். அப்ப இந்த வீழ்ச்சி எப்ப ஏற்பட்டது? இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுடைய ஆட்சியிலே இருந்த அந்த நிலை, தேசம், இந்த நாடுகள் எப்பொழுது வீழ்ச்சிக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் கடந்த நூறு வருடங்களாகத்தான். கடந்த நூறு வருடங்களாகத்தான் இந்த மாதிரி இஸ்லாத்தினுடைய ஆட்சியின் வீழ்ச்சி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கும் நாம் தான் காரணம். இதற்கும் இந்த வீழ்ச்சிக்கு யாரோ காரணம் அல்ல, முஸ்லிம்களாகிய நம்ம தான் இதற்கு காரணம். இபாதத்துகள்ல மட்டும், தொழுகை வணக்கங்கள்ல மட்டும் நம்ம வெற்றி அடைந்திடலாம் அப்படிங்கிற கோட்பாடும் கொள்கையும் நம்மிடத்துல வந்துவிட்டது. பள்ளிவாசலுக்குள் அமர்ந்து கொண்டு திக்ர் செய்து கொண்டு இபாதத் செய்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தால் மட்டும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் அதை தாண்டிய சிந்தனை நம்மிடத்துல இல்லை. அதிகார வர்க்கத்தினுடைய பதவிகள், உயர் பதவிகள், ஆட்சி அதிகார வழக்கம், படிப்பு, அந்தஸ்து, பதவிகள், இதெல்லாம் நாம் மறந்து போனோம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை என்பதாக நினைத்தோம். படிப்பு தேவையில்லை, பதவி தேவையில்லை, அதிகாரத்தினுடைய பதவிகள் நமக்கு தேவையில்லை, அரசியல் நமக்கு தேவையில்லை, அதிகாரம் நமக்கு தேவையில்லை என்பதாக நினைத்து அதை பூராத்தையும் ஒதுக்கி வைத்துட்டு நாம் இபாதத்தை மட்டுமே கையில எடுத்ததும் அது ஒரு அதுவும் ஒரு காரணம். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் விழித்திருக்கிறது. ஆகா, பதவியில இருக்கக்கூடியவர்கள் சாதாரண விவோவிலிருந்து கடைசி மட்டத்தில் ஐஏஎஸ் வரைக்கும், மினிஸ்டர் வரையிலும் ஏன் முஸ்லிம் நபர்கள் அதிலே வரவில்லை? படிப்பு மிகவும் குறைவாக இருக்குது. சமூகம், முஸ்லிம் சமூகம் படிக்க வைப்பதிலே, பிள்ளைகளை படிக்க வைத்து தயாரிப்பு செய்வதிலே மிகவும் பின்தங்கியவர்களாக இருந்ததனால இந்த மாதிரி ஒரு நிலை. ஆனால் அது இப்பொழுது சற்று மாறி இருப்பதை நாம் காணுகிறோம். இந்த வீழ்ச்சிக்கு, இந்த நூறு வருடத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணமும் நாம் தான்.
அன்றைய காலத்திலே சாதாரண ஒரு கோடியிலே ஒரு முஸ்லிம் அவனுக்கு இன்னல்கள் கொடுக்கப்பட்டது. ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக அல்லது பிற சமூகத்தின் மூலமாக சிரமங்கள் ஒடுக்கப்பட்டது என்று சொன்னால், எங்கு மிகப்பெரிய ஆட்சிகள் முஸ்லிம் சமுதாயத்துக்கு கீழே நடந்து கொண்டிருக்கிறதோ அங்கிருந்து குரல் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், துருக்கியிலே ஆண்ட ஹலீஃபா, அன்றைய காலத்திலே துருக்கியை ஆண்ட ஹலீஃபா அவர் குரல் கொடுக்கிறார். பாண்டிச்சேரியிலே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு இந்த மாதிரி ஒரு இன்னல் ஏற்பட்டு விட்டது, இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் யார் என்பதை அவர் அங்கிருந்து குரல் கொடுக்கிறார். உடனடியாக அது சரி செய்யப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு குரல் கொடுப்பதற்கும் நபர்கள் இல்லை. முஸ்லிம் ஆட்சி அதிகாரம் முஸ்லிம்களுடைய நாடு என்று இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஏதாச்சும் எதுக்காக வேண்டி குரல் கொடுக்கிறார்களா? இல்லை, தைரியம் இல்லை. பலஸ்தீனிலே, காசாவிலே எவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்த போதிலும் முஸ்லிம்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இஸ்லாமிய நாடுகளிலிருந்து அந்த மன்னர்களோ அதிகாரம் படைத்தவர்களோ ஏதாவது குரல் கொடுக்கிறார்களா? அல்லது ஏதாவது தபாலாவது எழுதுகிறார்களா? எதுவும் இல்லை. ஆகையினால இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம் சமூகம் யாரை நம்பி போறது, யார் நமக்கு வழிகாட்டுவா, ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு இருக்குது என்கிற ஒரு புலம்பலிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எதை நம்பி வாழ்வது, எதற்கு பின்னால் போவது, எந்த ஒரு தலைமையின் கீழ் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்கிற பெரிய கேள்விக்குறியாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள் நிறைய விஷயங்களை. மக்காவில தான் யாருமே என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக வேண்டி தாயிஃபுக்கு போனார். தாயிஃபிலையும் மிகவும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அவர்களை வெளியேற்றினார்கள் தாயிஃபில். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். சமுதாயம் இப்படி இருக்குது. பின்னால் ஒரு தடவை என்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய கஷ்டம் ஏற்பட்டது எந்த நிலைமையிலே என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, தாயிஃபிலே நான் விரட்டப்பட்டேன் அல்லவா, அதுதான் எனக்கு மிகப்பெரிய கஷ்டம், மனவேதனை, மன உளைச்சல். அப்பொழுது நான் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தேன், அப்பொழுது அதிலிருந்து வெளியே வந்தபோது, தாயிஃபிலிருந்து வெளியே வந்தபோது நான் ஒரு துவா செய்தேன் அல்லாஹ்விடத்துல. அந்த துவா எனக்கு மன நிறைவை தந்தது. என்ன துவா செய்தார்கள் தெரியுமா? தமிழிலே உங்களுக்கு நான் கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்களுடைய பலகீனத்தை, அதாவது என்னுடைய பலகீனத்தை, நான் வீக்காக இருக்கிறேன், நான் பலகீனமாக இருக்கிறேன், இந்த பலவீனத்தை உன்னிடத்துல நான் சரணடைகிறேன், உன்னிடத்துல நான் ஒப்படைக்கிறேன். யா அல்லாஹ், நான் பலவீனமானவன், எனக்கு எந்த ஒரு பலமும் இல்லை. ஆனால் இந்த மக்கள் பலசாலிகள் போன்று என்னை துரைத்து விட்டார்கள். ஆனால் இந்த பலவீனத்தை அல்லாஹுவே உன்னிடத்துல நான் ஒப்படைக்கிறேன். எந்த தந்திரமும் என்னிடத்துல இல்லை. இதை மாற்றி அமைப்பதற்கு என்னிடத்துல எந்த ஒரு தந்திரமும் இல்லை. இன்றைக்கு இந்த வக்ஃபு சட்ட மசோதாவுக்கு எதிராக எவ்வளவு புரட்சிகளும் வந்து நாம் செய்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சரணடைந்தார்கள். முதல் முதலாக, நான் பலகீனமானவன் அல்லாஹ், எனக்கு என்னிடத்துல எந்த ஒரு தந்திரமும் இல்லை, யாரும் எனக்கு உதவி செய்பவர்களும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், நான் பலகீனமானவன், என்னிடத்துல எந்த ஒரு தந்திரமும் இல்லை அதை சமாளிப்பதற்கு, அதே நேரத்தில் எனக்கு உதவி செய்வதற்கும் யாரும் இல்லை. அல்லாஹுவே, என்னை யாரிடத்தில் நீ ஒப்படைக்கப் போகிறாய்? எந்த ஆட்சியாளரிடத்தில் என்னை ஒப்படைக்கப் போகிறாய்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிஃபிலிருந்து வந்த சமயத்துல இந்த துஆ செய்கிறார்கள், யாரிடத்தில் என்னை ஒப்படைக்கப் போகிறாய்? சமுதாயத்தையும் என்னையும் வேரோடு அழிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களிடத்தில் என்னை ஒப்படைக்கப் போகிறாயா? சமுதாயத்தையும் என்னையும் வேறெடுக்குவதற்காக வேண்டி நாடி இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் என்னை ஒப்படைக்கப் போகிறாயா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிஃபிலிருந்து வந்தவுடன் இந்த துவாவை கேட்டார்கள். கடைசியாக அந்த துவாவுடைய கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுவே, அல்லாஹுவே, எனக்கு எது வேணாலும் பறிபோகட்டும், என்னிடத்துல எல்லாமுமே இல்லாமல் போகட்டும், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை, உன்னுடைய பொருத்தம் மட்டும் எனக்கு இருக்கணும். அல்லாஹுவே, உன்னுடைய திருப்பொருத்தம் மட்டும் எனக்கு இருக்க வேண்டும். அந்த திருப்பொருத்தம் இருந்தது என்று சொன்னால் இழந்ததை நான் பெற்றுக்கொள்வேன், என்னிடத்திலிருந்து போனதை நான் பெற்றுக்கொள்வேன். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள்.
உன்னுடைய திருப்பொருத்தம் மட்டும் எனக்கு வேண்டும் என்பதாக துவா செய்தார். இந்த துவா செய்வதற்கு இன்றைக்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்காக வேண்டி குரல் கொடுக்க யாரும் இல்லை, உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. அநியாய ஆட்சியாளர்களிடம் நாம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்கள் நம்மை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கும் நம்முடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கும் திருடுவதற்கும் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வக்ஃபு என்கிற சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்து முழுவதுமாக அதை அபகரிப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த துவாவை நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்துல இந்த ஆட்சியினுடைய எதிராக நாம் செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். அதற்கு முன்னதாக நாம் பிளவுபட்டிருக்கக்கூடிய சமூகமாக இன்றைக்கு காட்சி அளிக்கிறோம். பிளவுபட்டிருக்கக்கூடிய சமுதாயமாக இன்றைக்கு காட்சி அளிக்கிறோம். கருத்து வேறுபாடுகள், இரு வேறுபட்ட கருத்துகளுக்கு மத்தியிலே ஒருவர் இன்னொருவரை சாடுதல், அவர் அந்த இயக்கத்திலிருந்து இந்த இயக்கத்தை சாடுதல், இன்றைக்கு சமூகங்கள் கருத்து வேறுபாடால் ஒருவர் இன்னொருவரை திட்டு குமிக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பிளவுபட்ட சமுதாயத்துக்கு நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி எப்படி கிடைக்கும்? எப்படி அதை எதிர்பார்க்க முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தும் வாஹிதா வ அன ரப்புக்கும் ஃபஅபுது. நீங்கள் எல்லோருமே ஒரே ஒரு உம்மத்து தான், பிரிவினை என்பது கிடையாது, உம்மத்து தான். எதிலே நாம் ஒன்றிணைய முடியும்? எந்த விஷயத்திலே நாம் ஒன்றிணைய முடியும்? கருத்து வேறுபாடுகள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இருந்து வந்து கொண்டிருக்கிறது, கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும். குடும்பத்திலே கருத்து வேறுபாடு, நம்முடைய சமூகத்திலே வெளியிலே ஒரு வேலைகள் செய்யக்கூடிய இடங்களிலே கருத்து வேறுபாடு, இதெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அதுபோன்று சமுதாயத்திலேயும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் உம்மத்தம் வாஹிதா ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன் என்பதா அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த உம்மத் எதிலே ஒன்றுபடுகிறது? நூத்தி ஐம்பது கோடி முஸ்லிம்களும் ஒரே கொள்கையிலே ஒன்றுபடுகிறார்கள். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரே கொள்கையிலே ஒன்றுபடுகிறார்கள். நாளை மௌத்துக்கு பின்னால் அல்லாஹ் கேட்கக்கூடிய மூன்று கேள்வி இந்த உலகத்துல எல்லா முஸ்லிம்களும் அதற்கு ஒரே ஒரு பதிலைத்தான் சொல்லுவார்கள். இந்த மூன்று கேள்விக்கும் ஒரே ஒரு பதில் தான். மர் ரப்புக, அல்லாஹ் கேட்பான், எல்லா முஸ்லிம்களிடத்திலையும் கேட்பான். இந்த உலகத்துல எல்லா முஸ்லிம்களும் சொல்லக்கூடியது அதுதான். மர் ரப்புக அப்படின்னு சொன்ன அல்லாஹ் ஒருவன் அப்படின்தான். மா தீனுக்க, உங்களுடைய மார்க்கம் என்ன? இஸ்லாம். எல்லா முஸ்லிம்களும் சொல்லுவதுதான். மன் நபியுக்க, உங்களுடைய நபி யாரு? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வேறுபாடும் கிடையாது. கொள்கை என்பதிலே நாம் ஒன்று திரள வேண்டும்.
ஒன்றுபட்டால் தான் நமக்கு வெற்றி என்பதை நிறைய சம்பவங்கள் சான்றிதழ்களாக இருந்து கொண்டிருக்கிறது. பைத்துல் முகத்தஸ் முன்னதாகவே தொண்ணூறு வருடங்கள் கிறிஸ்துவர்களுடைய கையில இருந்துச்சு. பைத்துல் முகத்தஸ் ஜெருசலத்திலே முன்னால் தொண்ணூறு வருடங்கள் கிறிஸ்துவர்களுடைய கையில இருந்துச்சு. அதுல அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றி யார் மூலமாக கொடுத்தான் அப்படின்னு பார்த்தா சலாஹுத்தீன் அய்யூப் அவர்கள்தான் முதல் முதலாக இந்த பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனேயே பைத்துல் முகத்தஸை கைப்பற்றவில்லை. மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, இவ்வளவு வீரனாக இவ்வளவு வீர தீரத்தோடு நீங்க பதவியை ஏற்றீங்க, ஆனா பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளாம இருக்கிறீங்களே. சலாஹுதீன் அய்யூப் அவர்கள் சொன்னார்கள் ரஹ்மஹுல்லாஹ், பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்வதற்கு முன்னால் சமுதாயம் பிளந்து போய் கிடக்கிறது, பிரிவினையாக கிடக்கிறது. இதை ஒன்று சேர்த்தால் தான் பைத்துல் முகத்தஸ் வெற்றி பெறும். முதல் முதலாக அதை அவர்கள் செய்தார்கள். பைத்துல் முகத்தஸ் வெற்றி கிடைத்தது. அதாவது திட்டங்கள் நிறைய தீட்டிக் கொண்டு கடைசியாக வெற்றியை அவர்கள் ஒன்றிணைந்து எல்லா திட்டங்களையும் தீட்டியதற்கு பின்னால் தான் வெற்றி என்பதை அல்லாஹ் நாடி இருக்கிறான். சாதாரணமாக இன்னைக்கு பாபர் மசீது இடிக்கப்பட்டு அங்கே ராமர் கோவில் கட்டப்பட்டு விட்டது. ஆனா இது எத்தனை வருடத்தினுடைய திட்டம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போட்ட திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போட்ட திட்டம். அதை நிறைவேற்றியது நூறு வருஷத்துக்கு பின்னால். திட்டங்கள் முன்னதாகவே போட்டு சரியாக ஏற்பாடுகள் செய்து முறையாக செய்யக்கூடியவர்களுடைய எதிரிகளுடைய கையிலே இருக்கும் பொழுது நம்மிடத்திலே ஒன்றுமே இல்லையே, நாம் நமக்குள்ளே பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கிறோமே. மக்களை ஒன்றிணைப்பது நம்முடைய முக்கியமாக அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான வரிசை என்பது ரெண்டு வரிசை. ஒன்று, நாம் தொழுகையிலே நிற்கிறோம் அல்லவா வரிசையாக, அதை பார்த்து அல்லாஹ் பிரியம் கொள்கிறான். இரண்டாவது, போர்க்களத்தில் எப்படி போர் வீரர்கள் வரிசையாக நிற்கிறார்கள், அதை பார்த்து அல்லாஹ் பிரியம் கொள்கிறான். இந்த பிரியம் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது, அதிலே வெற்றியை அல்லாஹ் தருகிறான். இன்றைக்கு நாம் நாம் இன்னொருவர் ஒருவரை பேசி நம்முடைய குழப்பங்களை பெரிய பெரியப்படுத்தி நம்முடைய கருத்துகள் மூலமாக ஒருவர் இன்னொருவரை சாடி பேசி நமக்கு மத்தியிலே ஒரு பெரிய இயக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்வதனால் வெற்றி என்பது நமக்கு கிடைக்காமலே போய்கொண்டிருக்கிறது.
அல்லாஹ் சொல்கிறான், ஹுவ சம்மாகுமுல் முஸ்லிமீன், நீங்கள் எல்லோருமே முஸ்லிம், முஸ்லிம் என்கிற பெயரை கொண்டவர்கள் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் முஸ்லிம் என்கிற பெயரிலே நீங்கள் ஒன்றிணையுங்கள். சட்டத்திட்டங்களையும் முஸ்லிம்களையும் முஸ்லிம்களுடைய வக்ஃபு சட்டங்களையும் எதிர்க்கக்கூடிய மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில முஸ்லிம் என்பதிலே நீங்கள் ஒன்று கூடினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபார்ஸ் நாட்டிலிருந்து வந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்திலேயே அவர்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கொடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய ஆலோசனைகள் நன்றாக இருக்கும், அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். இருந்தாலும் சஹாபாக்களுக்கு மத்தியில அவர்களிடத்திலையும் நீங்கள் யார், உங்களுடைய தாய் தகப்பன் யார், நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதாக சில கேள்விகளை கூட கொடுப்பார்கள். ஆனால் சல்மான் பாரிசி அவர்கள் ஒரே வார்த்தையிலே சொல்வார்கள், ஆனால் இப்னுல் முஸ்லிம், நான் முஸ்லிம்னுடைய மகன் என்பதாக ஒரே வார்த்தையிலே சொல்லி முடித்துவிடுவார். தாய் தகப்பன் அவர்கள் எந்த கொள்கையிலே எந்த கோட்பாடிலே இருந்தார்கள் என்பதை கேட்கும் பொழுது நான் முஸ்லீம் பெற்றெடுத்த குழந்தை என்பதாக சொல்லி முடித்து விடுவார்கள். இப்படி நிறைய ஒரு கருத்துக்களை மாற்றி சொல்வதற்கு அதில் எந்த ஒரு தராணியும் எந்த ஒரு தந்திரத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். ஒருவர் கலீஃபா அப்பாசியானுடைய கலீஃபா காலத்திலே ஒரு முஸ்லிம் கிறிஸ்துவராக மாறுகிறார். ஒரு முஸ்லிம் கிறிஸ்துவராக மாறுகிறார். அப்பொழுது அவரிடத்துல கேட்கப்படுகிறது, நீங்க ஏன் முஸ்லீமிலிருந்து கிறிஸ்துவராக மாறுகிறீர்கள், என்ன காரணம்? பல பேர்கள் அதை சொல்லியும் அவர் கேட்கவில்லை. ஹலீஃபா சொல்லுகிறார், கடைசியாக அவரிடத்திலே கேட்கிறார், என்ன காரணம்? அதற்கு அந்த மனிதர் கூறுகிறார், இஸ்லாம் என்பது அல்லாஹ் ஒருவன், வேதம் என்பது ஒன்று, நபியும் ஒன்று. ஆனால் அதுல எத்தனை பிளவுகள், எத்தனை கருத்து வேறுபாடுகள், இதை பார்த்துதான் நான் அதை விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஹலீஃபா, அப்ப இருந்த அந்த ஹலீஃபா சொல்கிறார், இதுதான் ஒரு காரணமா? இதை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் கிறிஸ்துவத்திற்கு செல்கிறீர்களே, நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒருவன், அவன் யார், எப்படிப்பட்டவன் என்பதிலே இஸ்லாத்தில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. குர்ஆன் ஒன்று, அதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மது அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் நீங்கள் சென்றிருக்கிறீர்களே கிறிஸ்துவ மதம், அதிலே கடவுள்களுக்கு மத்தியிலேயே வேறுபாடு. யார் கடவுள் என்பதாகவே சொல்ல முடியாது, மூன்று கடவுள்கள் என்பதாக சொல்கிறார்.
இது அங்கேயே வேற்றுமையை நீ காணுகிறாய். நீ இதை வேற்றுமை என்று சொல்லிட்டு அங்கு போனீர் என்று சொன்னால் அங்கு கடவுள்களுக்கு மத்தியிலேயே வேற்றுமை என்பது இருக்கிறது என்பதாக சொல்லும்போது கருத்து வேற்றுமையை லேசான முறையிலே புரிய வைக்கும் பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக கலிமா சொல்கிறார். அன்பானவர்களே, குர்ஆன் என்பது எந்த ஒரு வேறுபாடையும் சொல்லவில்லை. ஆனால் அதிலிருந்து விளக்கங்கள் வரும் பொழுது, ஹதீஸிலிருந்து விளக்கங்கள் வரும் பொழுது அதுல உட்கருத்துகளிலே சில கருத்து வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால்தான் அறிவுள்ள சமூகம். கருத்து வேற்றுமை இல்லை என்று சொன்னால் அறிவற்ற சமூகம். நிறைய கருத்துக்கள் தஃசீர்கள்ல வந்து முஃபஸ்ஸிர்கள் நிறைய கருத்துக்கள் எழுதுகிறார்கள். சாதாரணமா இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகக்கூடியவர்கள் அல்ஹம்து சூரா ஓதணுமா ஓதக்கூடாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எப்படி நடந்தது, என்ன தீர்ப்பு சொல்லுகிறார்கள், எப்படி அதனுடைய விளக்கம்? சஹாபாக்கள் அல்ஹம்து சூரா சில பேர் ஓதுனாங்க, சில பேர் ஓதல, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இன்றைக்கு காபாவிலே, ஹரம் ஷரீஃபிலே, மக்காவிலேயும் மதினாவிலேயும் பலதரப்பட்ட மனிதர்களை நாம் பார்க்கிறோம். சில பேர் கையை அல்லாஹ் அக்பர் என்பதாக கட்டுவார்கள், கீழே விட்டு விடுவார்கள். சில பேர்கள் கையை எங்க வேணாலும் அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். சில பேர் ருக்குவுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து அல்லாஹ் அக்பர் என்பதாக கையை கட்டி கொள்வார்கள். உட்கருத்துகளிலே எந்த ஒரு கொள்கை, எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளையும் நாம் நிர்ணயிக்க முடியாது. என்னுடைய கருத்துக்கு நீ வா அல்லது உன்னுடைய கருத்துக்கு நான் வரமாட்டேன் என்கிறது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை ஒரு பெரிய பிரச்சனையாகவோ பெரிய ஒரு எதிர்ப்பாகவோ உண்டு பண்ணி இன்றைக்கு சமுதாயங்கள் பிளவுபட்டு போயிருப்பதனால இன்றைக்கு லேசான முறையிலே இந்த நம்முடைய சொத்துக்கள், நம்முடைய சட்டத்திட்டங்கள் அனைத்திலையும் கை வைக்கிறார்கள். இரண்டு பட்டு போனால் யாருக்கோ கொண்டாட்டம் என்று சொல்வார்களே, அதுபோன்று இன்றைக்கு பிளவுபட்டிருக்கக்கூடிய நம்மின் மீது மிக பெரிய ஒரு சதி தலைகள், சதி வலைகள் நம்மின் மீது திணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய துவா நாம் செய்வதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலிருந்து வெளியே வந்து துவா செய்தார்களே, அதற்கு முன்னால் நாம் ஒன்றிணைய வேண்டும். உரிமைகள் என்கிற களம் எனக்கும் உனக்கும் எல்லோத்துக்கும் சொந்தமானது. நாம் ஒன்றிணைய வேண்டும். அதில் ஒன்றிணைந்து நம்முடைய உரிமைகளை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வதற்குரிய வழியை, வெற்றியை அதில் நாம் காண வேண்டும். அதுதான் நமக்கு முழு வெற்றியை நமக்கு தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சரணடைந்தார்களே, அதுபோல துவாவையும் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஒரு வெற்றி என்பது நம்மிடத்தில் அது உறுதியாக இருக்கும்.
ஆகினால் அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எந்த சதி திட்டத்திற்கு முன்னால் முந்திய சமுதாயங்களை எல்லாம் காத்தானோ அதுபோன்று நம்மளையும் இந்த சதி வலைகளிலிருந்தும் இந்த மிகப்பெரிய சிக்கல்களிலிருந்தும் அல்லாஹ் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் இந்த உலகத்திலே காத்து அருள் புரிவானாக. எல்லா வகையிலேயும் உதவியாளனாக அல்லாஹ் இருப்பானாக. சிரமங்களையும் கஷ்டங்களையும் போக்கி நிம்மதியாக இபாதத் செய்யக்கூடிய அல்லாஹ் வாழ்க்கையை நாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.